நீங்க மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லைனா. நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. எப்படி சொல்வே, என்னென்ன சொல்வே நீர் செய்ததை? ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ண முடியாது. நீங்க மட்டும் இல்லைனா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லைனா. பேசும் இயேசுவே, என்னோடு பேசும் இயேசுவே, நீர் வந்து பேசாதிருந்தால் என் வாழ்க்கை சிதைந்து போகுமே, என் வாழ்க்கை துளைந்து போகுமே. என்னோடு பேசும் இயேசுவே, பேசும் என்னோடு, என்னோடு பேசும் இயேசுவே, நீர் வந்து பேசாதிருந்தால் என் வாழ்க்கை சிதைந்து போகுமே, என் வாழ்க்கை துளைந்து போகுமே. தந்தை தன் குழந்தை கூட பேசாதிருப்பாரோ? தாயும் தன் குழந்தை கூட கொஞ்சாதிருப்பாளோ? தந்தை தன் குழந்தை கூட பேசாதிருப்பாரோ? தாயும் தன் குழந்தை கூட கொஞ்சாதிருப்பாளோ? நான் உந்தன் குழந்தை அல்லவா? என்னோட பேச மாட்டீரோ? என்னோடு பேசும் இயேசுவே, பேசும் என்னோடு, என்னோடு பேசும் இயேசுவே, நீர் வந்து பேசாதிருந்தால் என் வாழ்க்கை துளைந்து போகுமே, என் வாழ்க்கை சிதைந்து போகுமே. என்னோடு பேசும் இயேசுவே, பேசும் என்னோடு, என்னோடு பேசும் இயேசுவே, என்னை நடத்திடும் தேவா, ஒவ்வொரு நாளும் உம் கரத்தால் என்னை நடத்திடும் தேவா. ஒவ்வொரு நாளும் உம் கரத்தால் சிறகு உடைந்த பறவை போல் தள்ளாடி தடுமாறி நடக்கிறேன். சிறகு உடைந்த பறவை போல் தள்ளாடி தடுமாறி நடக்கிறேன். தாங்குமையால் உம் வல்லமையால், தாங்குமையால் உம் கிருபையால், தாங்குமையா உம் வல்லமையால், தாங்குமையா உம் கிருபையால் என்னை நடத்திடும் தேவா. ஒவ்வொரு நாளும் உம் கரத்தால் என்னை நடத்திடும் தேவா. ஒவ்வொரு நாளும் உம் கரத்தால் உம்மை பிரிந்து எங்கே நான் போவேன்? நித்திய ஜீவன் தருபவரே, உம்மை பிரிந்து எங்கே நான் போவேன்? நித்திய ஜீவன் தருபவரே, தாங்குமையா உம் வல்லமையால், தாங்குமையா உம் கிருபையால், தாங்குமையா உம் வல்லமையால், தாங்குமையா உம் கிருபையால்.
Hallelujah.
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 Praise God.
Subscribe பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
Subscribe பண்ணுங்க எல்லாரும் இந்த வீடியோவை.
கமெண்ட் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க, லைக்
Comment பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
கர்த்தர் உங்களை
Thank you.
Thank you.
God bless you.
மறக்காம இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோவை.
Thank you. God bless you.
God bless you.
God bless.
God bless you.